Hi friends,
hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, எங்களுக்கு வந்து முகூர்த்தத்துக்கு சேலை, இவளுக்கு சேலை, எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம்ல.
கோட் ஷூட் எல்லாமே எடுக்கிறது
அது இன்னைக்கு போனோம். இன்னைக்கு போய் ஃபேமிலி எல்லோரும் மொத்தமாக போய் அவளுக்கு முகூர்த்த சேலை எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. மொத்தம் 4 சேலை செலக்ட் பண்ணோம். 4ல் கடைசி லாஸ்ட்டாக அந்த ஒரு சேலை செலக்ட் பண்ணுறதுக்கு 4 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. நீங்களே இந்த வீடியோ பார்த்தா தெரியும். அது மாதிரி எனக்கு போனோடனே ஒரே ஒரு கோட், அது பார்த்தோன்னே பிடிச்சிட்டு நானும் போட்டு பார்த்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த வீடியோவில் வரும். நீங்கள் கோட் எனக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி அவளுக்கும் முகூர்த்த சேலை நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு போகும்போதே நிறைய பேர் எங்களை பார்த்தாங்க. பார்த்து எல்லாருமே விஷ் பண்ணாங்க மேரேஜ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு.
விஷ் பண்ணாங்க, ஹாப்பி மேரிட் life அப்படின்னு சொல்லிட்டு, அட்வான்ஸ் ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பார்த்த அவ்வளோ பேர்த்தையுமே நான் எங்கள் மேரேஜுக்கு வர சொல்லியிருக்கேன். பார்க்க முடியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வாங்க மேரேஜுக்கு, வந்து எங்களை வாழ்த்துங்க. அது
என்னோட ட்ரெஸ் இவங்களோட கோட் ஷூட் எங்களுக்கு எப்படி சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து பொறுமையாக
ஆமா, சாரி செலக்ட் பண்ண இது எல்லாமே ரொம்ப டைம் ஆயிட்டு 3:30 அபோவ் கிட்ட ஆயிட்டு.
டைம் ஆயிட்டு, அதனால் எல்லாரும் பொறுமையாக உட்காந்து எங்களுக்காண்டி பொறுமையாக உட்காந்து செலக்ட் பண்ணி தந்தாங்க.
ஸோ நெக்ஸ்ட்
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எப்படியும் வீடியோ பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஃபேமிலியாக போய் சாப்பிட்டோம். அது நல்லா ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு.
ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணோம், பர்ச்சேஸ் பண்ண மாதிரியும் இருந்துச்சு, நல்ல ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி ஒரு நல்லா இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணோம். நல்லா ஒரு என்ஜாய் பண்ண மாதிரி இருந்துச்சு. காலைல 10 மணிக்கு தான் போனோம். இப்போ தான் வீட்டுக்கு போய் இப்போ மணின்னு கரெக்டாக ஒரு 6:30 இருக்கும். 6:30 தான் வீட்டுக்கு போய் இவ்வளோ நேரம் நல்லா ரவுண்ட் அடிச்சு சுற்றிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டு
சரியான டயர்டு. நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னா வீடியோ போய் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாம.
இவளுக்கும் அந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், எனக்கு கோட் நல்லா இருக்கு. மொத்தத்தில் ரெண்டு பேர்த்துல யாருக்கு நல்லா இருக்கு நீங்களே கமெண்ட் பண்ணிருங்க.
பொண்ணு நல்லா இருக்கா மாப்பிள்ளை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மாப்பிள்ளை நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். வாங்க வீடியோ. உனக்கு கெட்ட வரைக்கும் எப்படி நின்றுட்டே இருக்கணுமா?
எது நல்லா இருக்கு?
கண்ணாடியில நல்லா தெரியுது, நேரில் பார்த்தா நல்லா இருக்கும். இப்போ வந்தியே அப்படியா?
நல்லா இருக்கா?
இதான் கரெக்டாக அது லூஸாக தெரிஞ்சுல கை. ஃபுல் செட்டு போட்டு பார்த்தா தெரியும்.
குஷியை பாருங்க புது மாப்பிள்ளைக்கு. இரு இரு இரு.
ஆ.
பண்றல ரோஹித்லாம் வந்து பரவாயில்ல, கொஞ்சம் இப்படி போட்டு சரியாக வரும்.
சிரிச்சிட்டு இருக்கான்.
லேஸ் வச்சா கழட்ட முடியாது. சப்போஸ் வீட்டுக்கு போவீங்க எதுனா
கத்தி சொல்லுங்க. சொல்லுங்க, கத்தி சொல்லுங்க. இதான் பொண்ணு, இதான் மாப்பிள்ளை, பாத்துக்கோங்க.
அப்போ ஷூ கழட்டிட்டு போக சொல்லுவாங்க. இதெல்லாம் பழைய கொஞ்சம் நாங்கெல்லாம் போட்டு பழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியலையா?
அதையும் போட்டு நடந்து காமிங்க, அவங்க காமிங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்களே மறக்காம சொல்லுங்க, நான் நல்லா இருந்தேனா அவன் நல்லா இருந்தானான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்க எல்லாரோடைய பிளெஸிங் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு பார்த்தா கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இந்த யூடியூப் இன்ஸ்டா ஃபேமிலி வந்து ஒரு 1.5 லட்சம் பேர் இருக்கீங்க. அவ்வளோ பேருமே எங்களை வாழ்த்தணும். மறக்காம எல்லாரும் கல்யாணத்துக்கு வாங்க. என்னை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து எங்கள் ஒரு ஊர், எந்த மண்டபம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து எங்களை ஆசீர்வாதம் ப்ளஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்து வர வீடியோஸ் எல்லாமே
இதுக்கு அடுத்தப்பல வர வீடியோஸ் எல்லாமே, எல்லா அப்டேட்ஸ் எல்லாமே ஃபுல்லா மேரேஜ்குள்ள தான் இருக்கும்.
மேரேஜ் இருக்கும்.
ஸோ அதனால எப்பவுமே ஆக்டிவா இருங்க, எதிர்பார்த்துட்டே இருங்க.
எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு இருங்க, எதிர்பார்த்துட்டே இருங்க. டெய்லி ஒவ்வொரு அப்டேட் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஜனவரி 21, அதாவது மேரேஜ் வரைக்கும், அதுலேருந்து ஃபுல் இப்போ இன்னிலேருந்து 21 வரைக்கும் மேரேஜ் அப்டேட்டாக தான் இருக்கும்.
ஜனவரி 21 வரை ஃபுல்லா மேரேஜ் அப்டேட்ஸாக தான் இருக்கும்.
ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி ஒவ்வொன்றா பாருங்கள். Bye friend.